என் செல்ல குழந்தையே, நீ நம்பிய உறவுகளால் மனது உடைக்கப்பட்டு ஆறுதலுக்கு யாரும் இல்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதாவது நம்பிக்கை துரோகத்தை வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய். இந்த நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக இதை கேட்டால் நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகத்தை எளிதாக செய்து விடுகின்றார்கள். அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அதன் வலிகளும் வேதனைகளும் என்னவென்று புரியும். என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. யார் மனதை உடைக்கின்றோம் என்று ஒரு சிறு துளி அளவு கூட யோசிப்பதில்லை. இதனால் நாம் மற்றவர்களுக்கு இது போன்ற செயல்களை செய்கின்றோமே, நாளை நமக்கு இதனால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா என்று யோசிப்பதில்லை. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் கஷ்டப்படுத்தலாம், நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை, எல்லா நேரத்திலுமே நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். ஏனென்றால் எங்கிருந்து யாரிடமிருந்து என்ன பிரச்சனைகள் வரும் என்று இங்கு யாருக்கும் தெரியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாது. ஆனால் உன்னோடு இருக்கின்றவர்கள், உன்னோடு நல்ல உறவில் இருக்கின்றவர்கள் யாரேனும் ஒருவரால் மட்டும்தான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் அவர்கள் புகுந்து உனக்கான கஷ்டத்தை கொடுக்க துணிந்து நிற்கின்றார்கள். நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் அவர்களினுடைய மிகப்பெரிய ஆயுதம். உனக்கு வேதனைகளை கொடுக்க அவர்கள் பயன்படுத்துகின்ற மிகப்பெரிய ஆயுதமே அவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கைதான். இந்த நம்பிக்கையின் பலனாக இன்று உனக்கு கிடைத்த இந்த துரோகம் இனி வேறு யாருக்கும் இவர்களால் நடந்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய் என்பதனை உன் வராகி அம்மா நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டம், நீ பட்ட அவமானம், இதற்கெல்லாம் உனக்கு பதில் தெரிய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். நம்பியதற்கு துரோகம்தான் பரிசு என்றால் இந்த உலகத்தில் எல்லோரையுமே நம்ப முடியாமல் சென்று விடுமே, நல்லவர்களை கூட நாம் நம்ப முடியாமல் இருந்து விடுவோமே என்று என் பிள்ளை வேதனைப்படுகின்றாய்.
இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், இதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் என் குழந்தை மன்றாடி கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி என்னிடத்தில் நீ கேட்கும் பொழுதெல்லாம் அம்மா இவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை நீ கொடுக்க வேண்டும் என்றுதான் சொன்னாயல்லவா? அதற்குத்தான் அம்மா அவர்களுக்கு கொடுத்த பாடம், அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்னவென்று உன்னிடத்தில் விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ மனதிற்குள் வைத்து தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்ப நினைக்காதே. என்ன நடந்தாலும் அது உனக்கு சரியென்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ தெளிவாக வைத்துக்கொள். அடுத்தவர்கள் இதை செய்ய துணியும் பொழுது நீ மட்டும் ஏன் எதற்கெடுத்தாலும் பயந்து ஓடி ஒளிந்து நிற்கின்றாய்? என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் எப்படித்தான் இவர்களால் இது போன்றெல்லாம் செய்ய முடிந்ததோ, நம்மால் இப்படி ஒரு நொடி கூட நினைக்க முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உண்மையில் நீ எந்த கள்ள கபடமும் அறியாத பிள்ளை, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்காத குழந்தை. அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உன்னுடைய கண்கள் தான் கலங்கி நிற்கும். அடுத்தவர்களுக்கு ஒரு வேதனை என்றால் என் பிள்ளை நீதான் மனமுடைந்து அழுது கொண்டிருப்பாய். ஆனால் உனக்கு ஒரு வேதனை என்றால் யாரும் உனக்கு உடன் வருவதில்லை, யாரும் உனக்கு துணையாக நிற்பதும் இல்லை. எல்லோருமே அவரவர் வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் மட்டும் ஓடோடி வந்து உனக்கு நல்லதை செய்வது போல நின்று உன் கஷ்டங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற துரோகங்கள், இது போன்ற நம்பிக்கை துரோகங்களுக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? இனி காலத்திற்கும் யாரிடத்திலும் நின்று நம்பிக்கையை இவர்கள் கொடுக்கவும் முடியாது, யார் நம்பிக்கையையும் இவர்கள் பெற்றுவிடவும் முடியாது. அதிலும் குறிப்பாக தெய்வத்தின் முன்னால் நிற்பதற்குரிய தகுதியை இவர்கள் இழந்து விட்டார்கள். தெய்வத்திற்கு முன்னால் நின்று ஒரு நாளும் இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் இனிமேல் செய்துவிட முடியாது. எங்கு சென்றாலும் இவர்களுக்கு அவமானங்கள் மட்டும்தான் எஞ்சி நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று அறியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் பேசுகின்ற வார்த்தைகளினால் இவர்களின் மனது காயப்படுமே என்று ஒரு நாளும் யாரும் சிந்திப்பது கிடையாது. நாம் நினைப்பதை செய்து விடுவோம் என்றுதான் எல்லோரும் யோசிக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதுபோன்று நினைக்கின்ற மனிதர்கள் தன் வாழ்க்கையில் மற்றவர்கள் மட்டும் தம்மை எதுவும் சொல்லிவிடக் கூடாது என்று நினைப்பது தவறல்லவா? தான் மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கின்றோமோ அதுதான் தமக்கும் திரும்ப வரும் என்பதை முதலில் அவர்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு நான் சரிசமமாக கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தில் உனக்கு துரோகத்தை செய்தார்களோ அந்த விஷயமே அவர்களுக்கு யமனாக வந்து நிற்கப் போகின்றது. அடுத்தவர்களுக்கு நாம் செய்ததன் பலன் என்னவென்று அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? மற்றவர்களுக்கு நாம் கொடுத்ததனால் நம் வாழ்க்கை என்னவாக போகின்றது என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி அவர்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கின்ற விஷயங்களை இனி அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, இதை புரிந்து தெரிந்து அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்றெல்லாம் நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த வராகி எத்தனையோ முறை அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் தான் மேலும் மேலும் இந்த துரோகத்தை உனக்கு செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் இனி அவர்களுக்கு எந்த மன்னிப்பும் எந்த வாய்ப்பும் இந்த வராகி என்னால் கொடுக்கப்பட போவதில்லை. நான் நினைத்ததை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். அவர்களுக்கு நான் செய்த துரோகத்திற்கான தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். இனி யார் நினைத்தாலும் சாத்தியமல்லாதது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை தடுத்து நிறுத்துவது என்பது. நான் நடத்தி முடித்த பிறகு என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அம்மாவினுடைய கோபத்திற்கு காரணம் என்னவென்பதனை. என் பிள்ளை, நீ வேண்டுமானால் நாளை அவர்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் நீ பட்ட கஷ்டங்கள், நீ அனுபவித்த வேதனைகளை எல்லாம் நான் ஒரு நாளும் மறக்கவில்லை. அதனால் இந்த தாயானவள் ஒரு நாளும் அவர்களை மன்னிப்பதற்கு தயாராகவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் நடத்தி கொடுக்கப் போகின்ற இந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் இது போன்ற நம்பிக்கை துரோகிகளை உன் அருகில் ஒரு நாளும் கொண்டு வந்து விடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே நம்பிக்கைக்குரியதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். போலியானவர்களை உன் அருகில் நான் ஒரு நாளும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்ததிலேயே உனக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் இந்த மனிதர்களை பற்றி கிடைத்து விட்டது. யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு இனி ஒரு நாளும் இது போன்ற நம்பிக்கை துரோகம் உன் வாழ்க்கையில் நடந்து விடாதபடி நீ கவனமாக இருந்தாலே போதும். என் பிள்ளை, நான் உன்னை நல்லபடியாக கரை சேர்க்கின்றேன். இந்த அம்மா உன்னோடு இருக்கும் வரை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். உன்னுடைய மனதை உடைப்பதற்கு துணிச்சல் இருந்த அவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையில் நல்லதை பார்ப்பதற்கும் துணிச்சல் வேண்டும். ஏனென்றால் இனி உன் வாழ்க்கை தலைகீழாக மாறும். நீ நினைத்த வெற்றியை அடைவாய். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். இவர்களுக்கே இத்தனை எண்ணங்கள் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ வாழப்போகின்ற குழந்தை, உனக்கு மனதிற்குள் தைரியம் வேண்டும், நல்ல நம்பிக்கை வேண்டும். இதோடு நீ இருந்து விட்டால் அம்மா உன்னை நிச்சயமாக வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு சென்று விடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.